இப்ப நிறைய நிகழ்வுகள் நம்ம இந்த உருவத்துக்கு வந்த பிறகு நடந்திருக்கும், பார்த்திருப்போம். ஒவ்வொரு நிகழ்வும் ஏதோ ஒண்ணு நமக்குள்ளார கொடுத்துட்டு போயிருக்கோம். சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோம், சில நிகழ்வுகள் ஆஹ் வெறுப்பு கொடுத்துருக்கலாம், கோபத்தை கொடுத்துருக்கலாம், பயத்தை கொடுத்துருக்கலாம், வேதனையை கொடுத்துருக்கலாம். ஆஹ் இப்போ அந்த நிகழ்வுகள் கொடுத்ததா, நாம அந்த நிகழ்வை பார்த்து எடுத்துக்கிட்டதா அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவடையணும். ஆஹ் அதற்காக தான் இந்த கேள்விகள்லாம் கேட்கப்படுது. அதாவது பெற்றோரை நாம் தேர்வு செய்தோம், மற்றோரை நாம் தேர்வு செய்யவில்லை. இந்த பெற்றோரை தேர்வு செய்தது கூட இந்த பூமியில் நாம் சில காலம் இந்த உருவத்தில் வசித்து சில செயல்களை செய்ய வேண்டியிருப்பதால். அப்போ மற்றோரை ஏற்றுக்கொண்டோம், பெற்றோர் சொன்னதனால் மற்றோரை ஏற்றுக்கொண்டோம். அப்புறம் வழிகாட்டிகள், நண்பர்கள் அப்படின்னு எதேதோ அறிமுகமாகுது. அவர்கள் சொல்வதையும் சிலதை ஏற்றுக்கொள்கிறோம், சிலதை கேட்டுட்டு விட்டுறது உண்டு. இன்னும் சொல்ல போனா வழிகாட்டி சொல்றதை கூட கேட்டுட்டு விட்டுறது உண்டு. வழிகாட்டுதலுக்காக நம்ம தேர்வு செய்யற அந்த நிலையில சில வழிகாட்டிகளை நாமளாக தேர்வு செஞ்சிருக்க மாட்டோம். இப்ப எப்படி வாழ்க்கை துணையை நாமளாக தேர்வு செய்யலையோ அது போல. ஏன்னா வாழ்க்கை என்பது என்னன்னு நமக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால வாழ்க்கைக்கு எது துணையாக இருப்பது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனா நமக்கு தான் எதுவுமே தெரியலையே. இங்க வந்தோம், வந்த பிறகு எல்லாம் சொன்னாங்க, அதை கேட்டுக்கிட்டோம், அந்த அடிப்படையில முடிவெடுத்தோம், செயல்படுறோம், அவ்வளவுதானே. அப்படி இருக்கிற போது நமக்கு எப்படி இந்த வாழ்வை சரிபெற அமைச்சிக்கிறதுக்கான அத்தனையும் சரியாக முடிவெடுத்திருப்போம் அப்படிங்கிறது தெரிய வரும். நீங்க இப்ப நடந்த நிகழ்வுகளிலிருந்து உண்மையில ஆஹ் சிலதை எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வருதா? அதாவது மகிழ்ச்சியானது சிலதை எடுத்திருப்பீங்க. இப்ப நம்ம சொன்ன மாதிரி வேதனை, வருத்தம், கோபம், பயம், ஆஹ் வெறுப்பு அப்படிங்கிற மாதிரி சிலதை எடுத்திருப்பீங்க. அது உங்களுக்கு தெளிவு வருதா? நீங்க எடுத்தீங்களா? அது கொடுத்ததா? நடந்த நிகழ்வுகள் உங்களுக்கு கொடுத்ததா? நீங்க எடுத்தீங்களா? அதுல தெளிவுக்கு வரலாம். அப்படி வருவோம்.
நம்ம தாங்கய்யா அதை எடுத்துக்கிறோம்.
நம்ம தான் எடுத்துக்கிறோம்.
ஐயா
சொல்லுங்கம்மா.
நான்